அக்டோபர் 22, 2025. இன்றைய வேத வசனம்.
1 சாமுவேல் 16:7. மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கின்றார் என்றார். Today's Bible Verse 1 Samuel 16:7. Man looks on the outward appearance, but the Lord looks on the heart. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆவியானவரே, இன்றைய நாள் முழுவதுமாய் கூட உம் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. போகையிலும் வருகையிலும் பாதுகாத்து கொள்ளுங்க அப்பா. உம்முடைய சமூகம் எங்களோடு கூட இருக்கட்டும். எங்கள் தகப்பனே, எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திப்பீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, ஆம் கர்த்தாவே, மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கின்ற தேவன். ஆவியானவரே, ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, இன்றைய காலகட்டத்தில் அநேக மனுஷர்கள் ஆவியானவரே இருதயத்தை பார்க்கறதுல என் தகப்பனே, ஆம் கர்த்தாவே, அவர்கள் எப்படி இருக்காங்க, அவர்கள் என்ன பண்ணுறாங்க, அவர்கள் என்ன நகை போட்டிருக்காங்க, அவர்களுக்குள்ள என்னென்ன ஐஸ்வர்யங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு மற்ற இந்த உலக பிரகார காரியங்களை அவர்களை பார்க்கின்றார்கள். என் தகப்பனே, இன்றைய காலகட்டத்தில் ஒருவரும் இருதயத்தை பார்க்கிறதில்ல. அவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்று சொல்லி பார்க்கறதில்ல. அவர்களுக்கு ஐஸ்வர்யம் இருக்கா, பணம் இருக்கா, பொருள் இருக்கா, அவர்கள் நல்ல செழிப்பாக இருக்காங்களான்னு சொல்லிட்டு மாத்திரமே பார்த்து கொண்டு பேசுகிறாங்க. பேசுறது கூட அவங்க எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்து தான் பேசுகிறாங்க. என் தகப்பனே, இன்றைக்கே கூட அதையெல்லாம் மாற்றுவீராக ஆவியானவரே. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆவியானவரே அப்பா, நீரோ அப்பா இருதயத்தை பார்க்கின்ற தேவன் ராஜா. ஒவ்வொருடைய மனுஷர்களுடைய இருதயத்தில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நீர் அறிந்திருக்கிறேன் என் தகப்பனை. இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிற ஜெபிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, அன்பு சகோதரி சகோதரனை, வாலிப பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை, பெரியோர்களே, ஒவ்வொருவரும் இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. உங்கள் குடும்பங்களிலும் கூட இங்கே அநேக காரியங்கள் மேலே வேதனையோடு துன்பத்தோடு கூட இருக்கீங்களா? என் முகத்தை பார்த்து இப்படி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு கூட கவலையாக இருக்கீங்களா? நீ அழகாக இல்லை, நீ இப்படி இருக்க அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களை குறை சொல்கிறாங்களா? கவலைப்படாதீங்க. ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆவியானவரே, இன்றைக்கு இறங்க இறங்க ராஜா. அநேக குடும்பங்களில் உனக்கு என்ன இருக்குது, நீ என்ன எடுத்துகிட்டு வந்துட்ட உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் முடிந்த பிறகு கூட சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ளே இப்படியாய் கூட சண்டை வரலாம். ஆவியானவரே, இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. ஆம் கர்த்தாவே, கணவன் மனைவியோடு இருதயத்தையும் மனைவி கணவனோடு இருதயத்தையும் பார்க்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. ஆம் கர்த்தாவே, இந்த உலகத்தின் காரியங்களில் இருக்க பொருட்களாலோ அப்பா அதில் இருக்க ஐஸ்வர்யத்தினாலோ நாங்கள் சந்தோஷப்படாதபடிக்கு ஆவியான ஒருவருக்கொருவர் ஆவியானவர் அன்பாய் இருந்து, உம்மை போல அன்பாய் இருந்து அப்பா எங்களுடைய வாழ்வை நடத்தும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. இன்றைக்கு இறங்க இறங்க ராஜா, கணவன் மனைவியை ஆசீர்வதிங்க, மாமியார் மருமகளை ஆசீர்வதிங்க. அவர்களுக்கும் சண்டைகள், பிரச்சனைகள், வேதனைகள், நான் தான் பெரியவள் இவள் சிறியவள் சொல்லிட்டு அதுலேயும் பிரச்சனைகள், வேதனைகள் என் தகப்பனை இன்றைக்கும் அதையெல்லாம் மாற்றுவீராக. குடும்பத்தை குடும்ப குடும்பமாய் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. இன்னும் அநேக வாலிப பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், அவர்களை ஆசீர்வதிங்கப்பா. ஆவியானவரே அப்பா, அநேக பிள்ளைகளுக்கு நான் அழகா இல்லைன்னு சொல்லிட்டு கூட கவலை, நான் அழகா இல்லாதனால தான் என்கிட்ட யாரும் பேச மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு கவலை, என்கிட்ட எந்த பொருளும் இல்லை, நான் ரொம்ப ஏழையாக இருக்கேன், அதனால என்கிட்ட யாரும் பேச மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு கவலை. கவலைப்படாதீங்க, ஆண்டவர் உங்களை பார்க்குறாரு. உங்களை ஒதுக்குறாங்களா, உங்களை எல்லாம் பண்ணுறாங்களா, உங்களை வேதனைப்படுத்துகிறாங்களா, துன்பப்படுத்துகிறாங்களா, ஆண்டவர் அந்த இடத்துல உங்களை மகிமைப்படுத்த வல்லவராய் இருக்கின்றாரு. விசுவாசத்தோடு கூட துதிங்க, ஜெபிங்க, ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. இருதயம் நொறுங்குண்டு வேதனையில் இருக்கீங்களா, ஆண்டவர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். சாமுவேல் அந்த சிறுமையாய் இருந்த அந்த சாமுவேலை ஆண்டவர் உயர்த்தினது போல இன்றைக்கு உங்களையும் உயர்த்த வல்லவராய் இருக்கின்றாரு. ஆண்டவர் ஒரு உடல் பருமனத்தையோ இல்லை உடல் அழகையோ இல்லை உங்களுக்கு இருக்க பொருளையோ ஆஸ்தியோ பார்க்கறதுல நம்மளுடைய தாழ்மையை பார்க்கின்ற தேவன் அவர். ஆவியானவரே இன்றைக்கு அதை ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க என் தகப்பனை. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. வேதனையோடு துக்கத்தோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. இன்னும் கூட ஒவ்வொரு பெரியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம், அவர்களை ஆசீர்வதிங்க என் தகப்பனே. அவர்களை நீர் பாதுகாத்து கொள்ளுங்க. அவர்களுக்குள்ள நல்ல இருதயத்தை ஊற்றுங்க ஆவியானவரே. மற்றவர்களை குறைவாய் பார்க்காதபடிக்கு எல்லாரும் இயேசுவின் பிள்ளை என்று சொல்லி பார்க்கும்படியான ஞானத்தை ஒவ்வொரு பெரியவர்களுக்கு ஊற்றுங்க ஆவியானவரே. இப்பொழுது இறங்கோ ராஜா, சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு பெற்றோர்களை ஆசீர்வதிங்க. சிறு பிள்ளை சிறு வயது முதல் கொண்டே அந்த பிள்ளைகள் ஆவியானவரே அப்பா தாழ்மையாய் நடந்து கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்க. ஆம் கர்த்தாவே, அந்த பிள்ளைகள் வார்த்தை வாயிலிருந்து ஆவியானவரே தேவையில்லாத பேச்சுகள் புறப்படாதபடிக்கு சிறு வயதில் முதல் கொண்டே அவர்கள் ஆவியான பொருட்களையும் ஐஸ்வர்யத்தையும் பார்க்கும்படியான அந்த எண்ணங்கள் அந்த இருதயத்தில் வராதபடிக்கு சிறு வயதில் முதல் கொண்டே தாழ்மையான எண்ணங்கள் அந்த இருதயத்தில் புறப்பட்டு வரும்படியான ஞானத்தை ஊற்றுங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், செபிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே நன்றி அப்பா, நன்றி ராஜா. இன்றைக்கு கூட ஆவியானவரே அப்பா இருதயம் நொறுங்குண்டு வருத்தத்தோடு வேதனையோடு கூட இருக்கிற ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆவியானவரே அவர்கள் ஒவ்வொருவரோடு நீர் பேசுவீராக. எங்களுக்கு ஒன்றுமே இல்லையே, எந்த பொருளும் இல்லையே, பணம் இல்லையே, இந்த உலக காரியத்துல உலகத்துல இருக்கிற ஐஸ்வர்யங்கள் இல்லையேன்னு சொல்லிட்டு கூட கவலையோடு இருக்கலாம். அவர்கள் எல்லாம் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இன்றைக்கு அவர்களுடைய இருதயத்தை நோக்கி பார்த்து நீர் அவர்களை ஆசீர்வதிக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.